Chinna Marumagal serial next episode review பார்க்கலாமாங்க. சாபத்திரியும் அங்கே நினச்ச மாதிரியே அந்த பொண்ணுக்குமே டெக்ஸ்ட் பண்ணி விட்டுறாங்க. அந்த பொண்ணும் ரெண்டு மணிக்கு வரேன் அப்படின்ற மாதிரியும் மெசேஜ் போட்டுடுறாங்க. அதை நினச்சி இங்கே சாபத்திரியும் ரொம்பவே சந்தோஷமாகவும் அங்கே உக்காந்துக்கிட்டு இருக்க இங்கே ஈஸ்வரியும் சித்ரா எல்லாருமே பியூட்டி பார்லருக்கு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்த உடனே பெரிய அப்பா நம்ம வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சாபத்திரியும் அங்கே யோசிச்சுக்கிட்டு இருக்க. அதுக்கப்புறம் அப்பத்தாவும் என்ன சாபத்திரி எங்கே நீ பா இது பியூட்டி பார்லருக்கு போலியா, உன் மூஞ்சி அழகுப்படுத்திட்டு வரதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பத்தா கேட்குறாங்க. உடனே சாபத்திரியும் அது அழகு இல்லாதவங்க தான் போ போகிற இடம், நான் நல்லா நார்மலாகவே எனக்கு அழகாக தானே இருக்குது என் ஃபேஸு, நான் எதுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சாபத்திரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன தாமரையும் இங்கே போஸுக்கு கால் பண்ணி எங்கள் அம்மாவும் அங்கே அப்பத்தா கூட உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் இந்த டைமில் வந்தீங்கன்னா அம்மா இல்லாத டைமில் நம்ம பே என்ன பேசணுமோ பேசிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போஸை கூப்பிடுறாங்க. போஸுமே ரொம்பவே சந்தோஷமாகவும் ரொம்பவே என்ஜாய்மெண்ட்டாகவும் அங்கே உள்ளேயுமே வராங்க. உடனே ஜாலியாகவும் நம்மளுக்கு ஜாக்பாட் அடிச்சிருச்சு அப்படின்ற மாதிரியும் ஜாலியாக நடந்து வந்துக்கிட்டு இருக்க. அதுக்கப்புறம் இங்கே தாமரையும் நம்ம விரிச்ச வலையில் ஸ்ட்ராங்காக மாட்டிக்கினாரு போஸு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமாகவும் அங்கே தாமரை உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன இங்கே தமிழ்ச்செல்வி காலேஜில் உக்காந்துக்கிட்டு அங்கே சேதுவை பற்றியே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த டீச்சிங் பண்ணுற மேம் பார்த்தீங்கன்னா அங்கே சேது மாதிரியே தெரியுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே தமிழ் செல்விக்கு சேது நினப்பாவே இருக்குது. அதுக்கப்புறம் எல்லா கிளாஸும் முடிஞ்சிட்டு எங்கள் வீட்டுக்குமே வந்துக்கிட்டு இருக்காங்க. எனக்கு எதனால இது மாதிரிலாம் வந்துக்கிட்டு இருக்கு, சேது இது கனவுல வந்துக்கிட்டே இருக்காரு, எனக்கு என்ன ஆச்சோ அப்படின்னு சொல்லிட்டு அங்கே தமிழ் செல்வியுமே குழம்பிக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்காங்க. போஸும் அங்கே தமிழ் செல்வி வயிற்றுல வளர்கிற குழந்தைய நம்ம அழிச்சே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருமே பிளான் போட்டுட்டு இருந்தார். ஆனால் அதுக்குள்ளே இங்கே தாமரை நம்மளுக்கு கிடைக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சந்தோஷத்தில் இங்கே தாமரை கிட்டேயுமே போயிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தமிழ்ச்செல்வியுமே நடந்து வந்துக்கிட்டு இருக்க சேது தமிழ்ச்செல்வி வயிற்றுல கொ வளர்கிற குழந்தைக்கு நல்லா இனிமையாக பாட்டு கேட்கணும் அப்படின்ற மாதிரி ஸ்பீக்கரெல்லாம் வாங்கிட்டு வந்து அங்கே வீட்டில் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு தாமரைக்கும் சாரி இங்கே மலருக்கும் தனத்துக்கும் ரொம்பவே சந்தோஷமாகவும் இருக்குது. தமிழ்ச்செல்வி மேலே பாசம் இல்லாத மாதிரியே நடிச்சுக்கிட்டு இருக்காரு மாமா, ஆனால் மனசுக்குள்ள எவ்வளோ பெரிய பாசம் வச்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு தனத்துக்கு ரொம்பவே சந்தோஷமாக தான் இருக்குது. ராஜாங்கமும் அங்கே வெளியில் கொஞ்சம் வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிட்டுமே இங்கே வீட்டுக்குமே வந்துடுறாரு. அதுக்கப்புறம் என்ன அப்பத்தா நீங்கள் சாப்பிட்டீங்களா, நீங்கள் சாப்பிட்டதே பார்க்கல, வாங்க அப்பத்தா சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் திடீர்னு இங்கே அப்பத்தாவுமே கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே உக்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. என்ன அப்பத்தா அங்கே கல்யாணம் வேற வேலை வேற கிட்ட நெடு நெருங்கிட்டுக்கிட்டு இருக்கு, நம்ம இப்போ டைம் கிடைக்கிற போது சாப்பிட்டா தானே அந்த கல்யாண வேலையெல்லாம் பார்க்க முடியும். இப்போ லாஸ்ட்டாக நம்ம வீட்டில் ஒரு கல்யாணம் இது நடக்க போகுது, அதை நம்ம நல்லா கிராண்டாக பண்ண வேணாவா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராஜாங்கமும் அங்கே அப்பத்தா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே அப்பத்தாவும் என்னடா அவனுக்கு ரெண்டாவது கல்யாணம் தானே நடக்க போகுது, நான் மொதல் கல்யாணம் நடக்கும் போது மாதிரி நீ ரொம்பவே சந்தோஷமாக குதிச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கமாக கேட்குறாங்க. அப்பத்தா என்ன இருந்தாலுமே எங்கள் போஸு என்னோட உசுரை காப்பாற்றினவன், அவனுக்கு நான் நல்லபடியாக கல்யாணத்தை நடத்தி வைக்கணும்ல, அவனுக்கு நல்லபடியாக நான் ஒரு தொழிலை ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவனுக்கு ஒரு கோடி தரேன்னு இருக்கேன். என்ன இருந்தாலுமே அவன் நம்ம வீட்டு பையன் அப்பத்தா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பத்தா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே அப்பத்தாவும் சரி ராஜாங்கம் அதெல்லாம் ஒரு பிரச்சனையுமே இல்லை, நல்லாவே நடத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தாவுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே தாமரையும் அங்கே ரூமில் உக்காந்துக்கிட்டு போஸ் எப்போ தான் வருவான் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உடனே சாபுத்திரியும் அந்த பொண்ணு வரதா பார்த்துட்டு அங்கே போய் ஒளிஞ்சிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே தாமரையும் போஸும் பேசிக்கிட்டு இருக்கிறத அந்த பொண்ணுமே நோட் பண்ணிடுறாங்க. அந்த பொண்ணுக்கு பயங்கர கோபமாகவும் இருக்குது. அதுக்கப்புறம் உள்ளே போயிட்டு என்ன போஸு நீ கல்யாணத்துக்கு முன்னாடியே இது மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க, கல்யாணம் ஆச்சுன்னா நீ என்னென்னமா பண்ணுவ, என்கிட்ட நீ எந்த விஷயமும் மறைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தான். ஆனால் நீ இவ்வளோ கேடு கெட்டவனா இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அந்த கோவத்தில் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் கீழே இறங்கி போயிடுறாங்க. போஸும் ஸ்வீட் பேபி நான் ஏதோ தெரியாமல் பண்ணிட்டேன், அவ அவள் என் மாமா விட்டு பொண்ணு தான் அவள், அதனால நான் எப்போவுமே பேசுகிற மாதிரி தான் பேசிக்கிட்டு இருந்தேன், எதுவும் நான் தப்பெல்லாம் எதுவும் நடந்துக்கல அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் போஸுமே ரொம்பவே கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அதெல்லாம் கேட்காமலே இங்கே அந்த பொண்ணுமே கிளம்பிடுறது. இங்கே போஸுமே ஐயோ நம்ம இந்த மாதிரி டைமில் இது மாதிரி பண்ணி வச்சுக்கிறோமோ, அம்மாவுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா அம்மா என்ன சும்மாவே விடாது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் போஸுக்கு ரொம்பவே பதட்டமாகவும் இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் போஸுமே யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் அங்கே தாமரையும் ரொம்பவே சந்தோஷமாகவும் ஆனால் எப்படியோ ஒரு வழியில் நம்ம அங்கே போஸ் கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு நம்ம ஒரு பிளான் போட்டாச்சு, எப்படியும் இந்த கல்யாணம் நிற்க போகுது, எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தாமரையும் அங்கே உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சாபுத்திரியும் அங்கே போயிட்டு தாமரை நீ நினச்ச மாதிரியே அந்த பொண்ணு கேட்டுச்சு, அதை நீ இது போஸ் உங்ககிட்ட பேசிட்டு போது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சாபுத்திரி கேட்குறாங்க. உடனே தாமரையும் அம்மா நம்ம நினச்ச மாதிரி எல்லா பிளானும் ஓகே ஆயிடுச்சுமா, இங்கே அந்த பொண்ணு பார்த்துட்டு போஸை பல்லாருன்னு அரைஞ்சிட்டு இந்த கல்யாணமே நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாக தான் போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயம் இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு ராஜாங்க மாமாவுக்கு இப்போ ஃபோன் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே தாமரையும் சொல்லிக்கிட்டு இருக்கவும் உடனே சாபத்திரிக்கு ரொம்பவே சந்தோஷமாகவும் இருக்குது. அதுக்கப்புறம் என்ன போஸு தலையை பிச்சுக்கிட்டு அங்கே உக்காந்துக்கிட்டு இருக்க. அதுக்கப்புறம் இங்கே பியூட்டி பார்லருக்கு போயிட்டு எல்லாமே மூஞ்செல்லாம் அழகுபடுத்திட்டு ரொம்ப ரொம்பவே சீன் போட்டுக்கிட்டு அங்கே வந்துக்கிட்டு இருக்காங்க. ஈஸ்வரி சித்ரா அவங்க தம்பி வீட்டு பையனும் அக்கா வீட்டு பொண்ணும் அங்கே ரெண்டு எல்லாருமே அங்கே நடந்து வந்துக்கிட்டு இருக்க. அதுக்கப்புறம் இவங்களுக்கு வந்த உடனே பெரிய அதிர்ச்சி காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு தெரியாமலேயே ரொம்பவே சந்தோஷமாகவும் வந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா போஸை எங்கள் ஈஸ்வரி சும்மாவே விட மாட்டாங்க. ஏன்னா ஈஸ்வரி ரொம்பவே கஷ்டப்பட்டு இந்த கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த கல்யாணம் நிற்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரிக்கு தெரிய வந்துச்சுன்னா இங்கே பெரிய பிரச்சனையே ஆகும். அது இல்லாமல் இங்கே போஸு சிறையாக வெளுத்து வாங்க போகிறாங்க இங்கே ஈஸ்வரியும். அதுக்கப்புறம் போஸும் நம்ம என்ன பண்ணுறது, அந்த பொண்ணுக்கு கால் பண்ணி நம்ம எப்படியாவது சமாதானிக்க வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே போஸுமே அந்த பொண்ணுக்கு கால் பண்ணி பார்க்குறாங்க. அந்த பொண்ணுமே காலை பிக் பண்ண மாட்டுது. ஐயோ போச்சு எல்லாமே, இந்த கல்யாணம் நடக்க போகிறதில்ல, எனக்கு வர வேண்டிய பணமும் தரப்போகிறதில்ல, எல்லா விஷயமும் நான் நாசம் பண்ணிட்டேனே, இந்த இந்த குடியே நான் குடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே போஸுமே வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சேதுவுமே அங்கே தமிழ் செல்விக்காக என்னென்ன வாங்கணுமோ அதெல்லாம் வாங்கிக்கிட்டு இருக்காரு. இப்போ கொஞ்சம் போக போக இங்கே தமிழ் செல்வி மேலே பாசம் கூடிக்கிட்டே போகுது போஸுக்குமே. போஸும் தமிழ் செல்வி இங்கே என் அப்பாவை காப்பாற்ற அந்த மாற்று மருந்தை எடுத்துகிட்டு வந்தால் அதை எடுத்துகிட்டு போயிட்டு இங்கே நல்ல பேர் வாங்கிட்டு போஸுமே அந்த வீட்டில் இருக்கான். ஃபஸ்ட்டு இந்த போஸு விஷயத்த நம்ம முடிக்கணும். போஸு கெட்டவன் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா கிட்ட வேற நிரூபிக்கணும். அதுவும் சாட்சி இல்லாமல் நம்ம அப்பா கிட்ட போயிட்டு இந்த விஷயத்த சொன்னால் அப்பா இந்த விஷயத்த கொஞ்சம் கூட நம்ப மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் போஸுமே யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. நம்ம எப்படியாவது போஸோட சுயரூபத்தை அப்பாவுக்கு தெரிய வைக்கணும். இந்த கல்யாணத்தையுமே நம்ம நிறுத்தணும். ஏன்னா இந்த கல்யாணம் நடந்துச்சுன்னா அப்பாவும் அந்த ஒரு கோடியே எங்கள் போஸுக்கு கொடுத்துருவாரு. அதுக்குள்ளே நம்ம எதனா ஒரு பிளான் போட்டு எங்கள் போஸோட எல்லா ஒரு உண்மையும் நம்ம இப்போ வெளிவர வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேதுவுமே யோசிச்சுக்கிட்டு இருக்க. அதுக்கப்புறம் அங்கே ராஜாங்கமும் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு காலுமே வருது. அங்கே பொண்ணு வீட்டிலேருந்து கால் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சன்னியாசி கிட்ட சொல்கிறாங்க. உடனே அந்த அவங்க அட்டன் பண்ணிட்டு சொல்லுங்க சம்பந்தி அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. உடனே அவங்களுமே இந்த கல்யாணம் நடக்கவே நடக்காது, இங்கே போஸு இவ்வளோ பெரிய கெட்டவான்னு சொல்லிட்டு எனக்கு முன்னாடியே தெரியல, உங்கள் வீட்டு பையன் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா தான் இருப்பார், ஒழுங்காக தான் இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன். ஆனால் போஸு ரொம்பவே கெட்டவன் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. இந்த கல்யாணம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிடுறாரு அரைகுறையமாக சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அங்கே ராஜாந்துக்கும் ரொம்பவே அதிர்ச்சியாகவும் இருக்குது. எதனால இது மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருக்காரு, போஸு என்ன பண்ணி வச்சிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கத்துக்கு ரொம்பவே குழப்பமாகவும் இருக்குது. அதுக்கப்புறம் என்ன இங்கே சாபுத்திரி வந்து அண்ணா அங்கே போஸு என்ன பண்ணான்னு தெரியுமா, அங்கே தாமரை கிட்ட தப்பாக நடந்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணான். இங்கே தாமரையும் ரொம்பவே ப கோவத்தில் அங்கே போஸை அடிச்சிட்டான். இந்த விஷயம் உங்களுக்கு தெரியாத மாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே இங்கே ராஜாங்கமும் ரொம்பவே அதிர்ச்சியாகவும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சாபுத்திரி அந்த பொண்ணுமே இங்கே போஸுக்கிட்ட பேசுறதுக்காக வந்துருந்துச்சு. அந்த பொண்ணு முன்னாடியே இது இது மாதிரிலாம் நடந்திருக்கு மாமா, இது அண்ணன், இது இதெல்லாம் போஸு இது மாதிரிலாம் பண்ணலாமா, அங்கே இந்த வீட்டில் இத்தனி நாளாக இத்தனி வருஷமாக இருந்துட்டு இந்த வீட்டில் இருக்க பொண்ணவே தப்பாக நடந்துக்கிறது முயற்சி பண்ணியிருக்கான், இந்த போஸு இந்த வீட்டிலே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாகவும் சாபுத்திரி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே ராஜாங்கத்துக்கு சன்னியாசிக்கு அப்பத்தாக்கு ரொம்பவே அதிர்ச்சியாகவும் இருக்குது. உடனே ராஜாங்கமும் அங்கே ரொம்பவே கோவமாக உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் இங்கே ஈஸ்வரி சித்ரா எல்லாருமே வராங்க. வந்ததும் இங்கே என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அங்கே பார்த்துக்கிட்டு இருக்க இங்கே போஸை வந்து ரொம்பவே கத்தி ரொம்பவே கோவமாகவும் அங்கே ராஜாங்கம் கூப்பிடுறாங்க. உடனே போஸும் மேலே இருந்து கீழே வராங்க. ஐயோ என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு உடனே கீழே வந்து நிற்கவும் உடனே போஸை என்னடா பண்ணி வச்சிருக்க, இது மாதிரி பண்ணுன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, நான் நீ என்ன அந்த ஆபத்தான வண்டுக்கிட்ட இருந்து என்னை காப்பாற்றின அப்படின்னு சொல்லிட்டு உன்னை உனக்கு இவ்வளோ பெரிய கல்யாணத்தை நான் அரேஞ்ச் பண்ணால் நீ இது மாதிரியே தான் பண்ணி வைப்பியா, அங்கே தாமரைக்கிட்ட உன்னை யார் தப்பாக நடந்துக்கிறதுக்கு உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் நீ அவகிட்ட தப்பாக நடந்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணியிருப்ப, நீ திருந்திட்டேன்னு சொல்லிட்டு நான் நினச்சி இன்னொரு ஒரு கல்யாணம் வேற ஏற்பாடு பண்ணேன். ஆனால் நீ மலர் வாழ்க்கையை இது மலர் வாழ்க்கையை நீ கெடுத்ததும் இல்லாமல் இப்போ தாமரையோட வாழ்க்கையை கெடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோபமாகவும் அங்கே ராஜாங்கம் சொல்லிக்கிட்டு இருக்க. இங்கே சன்னியாசிக்கு இதை சகிக்கவே முடியல. ஏன்னா போஸு திருந்திட்டான்னு சொல்லிட்டு இங்கே சன்னியாசியுமே நினச்சிட்டு இருந்தார். ஆனால் கொஞ்சம் கூட இங்கே போஸு திருந்தலை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சன்னியாசிக்கு தெரிஞ்சதும் சன்னியாசி பயங்கர கோபமாகவும் அங்கே போஸை போட்டு அடிக்கிறாரு. உடனே இங்கே ராஜாங்கமும் சன்னியாசி நீ அடிக்கலாம் அடிக்காத, அவன் இந்த வீட்டிலேயே இருக்கிறதுக்கான தகுதி அவனுக்கு கொஞ்சம் கூட இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராஜாங்கம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் கேட்ட ஈஸ்வரிக்கு நெஞ்சே வெடிச்ச போகிற மாதிரி ஆயிடுது. அதுக்கப்புறம் மாமா அவன் ஏதோ தெரியாமல் பண்ணிக்கிட்டு இருப்பான், அவன் ஏதோ பேசுறதுக்கு தான் போயிருப்பான், அதை தப்பாக புரிஞ்சுக்கினு இவங்கெல்லாம் அந்த கல்யாணத்தை நடக்க விடாமல் பண்ணுறதுக்காக ஏதோ பிளான் போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே ச ராஜாங்கமும் ஈஸ்வரி கொஞ்ச நேரம் கப்புன்னு இருக்கியா, அந்த பொண்ணே அதை நேரில் பார்த்துருக்கு, இங்கே தாமர்கிட்ட தப்பாக நடந்துக்கிறதுக்கு இவன் இவனுக்கு யார் இந்த ரைட்ஸை கொடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சன்னியாசியுமே கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன இங்கே ஈஸ்வரிக்கு பயங்கர கோபமாயிடுது. ஏன்னா நிறைய பணம் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரியுமே நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் நடக்க போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சதும் இங்கே ஈஸ்வரிக்கு பயங்கர கோபமாகவும் அங்கே போஸை வெளுத்து வாங்கிக்கிட்டு இருக்காங்க. என்னடா பண்ணி வச்சிருக்க, உன்னை இதுக்கு தான் இங்கே இந்த வீட்டில் சேர்த்தாங்களா, உன்னை இது மாதிரி பண்ணுறது தான் இந்த இது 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 நீ உனக்கு இன்னொரு கல்யாணத்தை ஏற்பாடு பண்ண மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரிக்கு பயங்கர கோபமாகவும் அங்கே திட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கே சேதுவுமே உள்ளே வராங்க. வந்து என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருக்க, நம்ம தப்பான நேரத்தில் உள்ளே வந்துட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு சேதையை வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன இங்கே சேதோட சுயரூபத்தெல்லாம் இங்கே போஸுமே அங்கே நின்றுக்கிட்டு பார்த்துட்டு இருக்க. அதுக்கப்புறம் சேதுக்குமே தெரிஞ்சிருது. சேது எப்படியோ அந்த கல்யாணத்தை நிறுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருந்தாரு. அதுக்குள்ளே இங்கே போஸே இது மாதிரி ஒரு விஷயத்த பண்ணி மாட்டிக்கிட்டு இந்த கல்யாணமும் நடக்க இது நடக்காத மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் அந்த அந்த மாற்று மருந்தை எப்படி எடுத்துகிட்டு வந்தான்னு சொல்லிட்டு நான் அப்பா கிட்ட சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேதுவுமே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன இருக்குன்னு பார்க்கலாமாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.